அனைத்து தாய் தமிழ் உறவுகளுக்கும் அன்பு வணக்கம். நாம் தமிழர் கட்சி சார்பாக வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் நாகப்பட்டினம் நாடாளுமன்ற தொகுதியின் வேட்பாளராக ஒரு மாபெரும் புரட்சி பெண் உங்களில் ஒருவராக களமிறங்குகிறார் எனது அருமை சகோதரி கார்த்திகா அவர்கள். அவர்களை அறிமுகப்படுத்துவதிலிருந்து எனது உரையை துவங்குகிறேன். ஒரு பெண் என்பவள் அரசியலுக்கு வருவது அப்படிங்கிறது எவ்வளவு கஷ்டம் அப்படின்னு ஒரு சிலருக்கு தெரியும்னு நினைக்கிறேன். எடுத்துக்காட்டா சொல்லணும் அப்படின்னா, முந்தைய காலத்துல கம்யூனிஸ்ட் கட்சியிலிருந்தே தொடங்குறேன், மரியாதைக்குரிய அம்மா லீலாவதி அவர்கள். அதற்கு பிறகு ஒரு அரசியல் பெரும்புரட்சியாக இருந்தவர் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள். அதற்கு பிறகாக திமுகவிலும் சரி மற்ற கட்சிகளிலும் சரி பேசுகின்ற பெண் ஆளுமையாக அரசியல் பலம் கொண்டவராக பெருசா யாருமே இல்லை. என்ன காரணம் அப்படின்னா, பெண்களுக்கான அங்கீகாரத்தை பெண்ணியம் பேசி வளர்ந்த திராவிட முன்னேற்ற கழகமோ அல்லது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமோ அல்லது காங்கிரஸ் கட்சியோ அல்லது பாரதிய ஜனதா கட்சியோ இன்னும் இருக்கக்கூடிய ஏனைய பிற கட்சிகளோ கொடுத்ததாக வரலாறு இல்லை. முதல் முறையாக நாம் தமிழர் கட்சி என்ற ஒற்றை கட்சி மட்டும்தான் பெண்களுக்கான சம உரிமை கொடுத்து ஒரு சாமானிய குடும்ப பெண்களையும் சமையல் அறையில் இருந்தவளையும் கொண்டு வந்து இன்னைக்கு சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினராக களம் இறக்கி இருக்கிறது என்றால் அதற்கு பேருதான் பெண்ணியம். அதற்கு அதற்கு அடையாளம் தான் பெண்களுக்கான புரட்சி. அதில் ஒரு அடையாளம் தான் எனது அருமை சகோதரி கார்த்திகா அவர்கள். முதல்ல நான் இந்த நன்னிலம் சட்டமன்ற தொகுதி, இந்த நன்னிலத்துக்கு நல்ல நிலம், நல்ல நீர் உள்ள நிலம், இது ரெண்டுமே நன்னீர் உள்ள நிலம், இது ரெண்டுமே இந்த சட்டமன்ற தொகுதியினுடைய அடையாளமாக இருக்கும். அதே போன்று ஒரு மாபெரும் சிறப்புமிக்க இந்த கொல்லுமாங்குடியில நன்னிலம் சட்டமன்ற தொகுதி சார்பாக நாடாளுமன்ற வேட்பாளரை, அது இதுவரைக்கும் எங்கும் இல்லாத அளவிற்கு இந்த இடத்தில் தான் முதல் முதலில் கார்த்திகா அறிமுகப்படுத்தப்படுகிறாள். இந்த நிலத்தின் பிள்ளையாக ஒட்டுமொத்த மக்களின் குரலாக அவள் நாடாளுமன்றத்துல ஒலிக்கணும். இதுவரைக்கும் போயிருக்காங்க. நான் சில அரசியல் துவக்கங்களோடு தொடங்குறேன். காங்கிரஸ் ஒரு கட்சி தமிழ்நாட்டுல இருந்துச்சு, உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கை சின்னம் காங்கிரஸ் ஒரு கட்சி இருந்தது, தற்போதைக்கு இருந்ததாக தெரிகிறது. இன்னும் அடுத்த தேர்தலை இல்லாமலே போய்விடும். இதுதான் காங்கிரஸோட நிலைமை. இன்னொரு பக்கம் காங்கிரஸை எதிர்ப்பதற்காக உருவாக்கப்பட்ட கட்சி திராவிட முன்னேற்ற கழகம். திராவிட முன்னேற்ற கழகத்தையும் காங்கிரஸையும் சேர்த்து எதிர்க்க உருவாக்கப்பட்ட கட்சி கம்யூனிஸ்ட். இப்ப மூணு கூட்டணிப்பா.
இப்ப மூணு கூட்டணி. எப்படிப்பட்ட ஒரு ஒரு சித்தாந்தத்தை நமக்குள்ள விதைச்சிருக்காங்க அப்படின்னா, இங்கு மக்களின் தேவைக்காக கூட்டணி இதுவரை வைக்கப்படவே இல்லை. மாறாக சீட்டுக்கும் ஓட்டுக்கும் மட்டும்தான், நோட்டுக்கும் மட்டும்தான் இங்கு கூட்டணிகள் அமைக்கப்பட்டிருக்கு. நாம் தமிழர் கட்சி ஏன் இந்த மண்ணில் தேவை? ஒன்றே ஒன்று மட்டும்தான். எங்க ஐயா பேசிட்டு போகும்போது, மருத்துவர் ஐயா பேசிட்டு போகும்போது சொன்னார், இங்க உட்கார்ந்து இருக்கவங்க எல்லாம் இருபத்தைந்து வயது இளைஞர்கள், அவரையும் சேர்த்துதான் கருத்தியலும் சிந்தனையிலும் அவரும் இருபத்தைந்து வயது இளைஞர். ஏனென்றால் தமிழர் நாட்டுக்கென்று ஒரு அரசியலை தீர்மானிக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்டு வந்த மனிதர். அதனால் எங்க அண்ணன் மண்டல செயலாளர் மரியாதைக்குரிய எங்க அப்பு அண்ணன் என்னுடைய மூத்தவர் பேசும்போது பல விஷயங்களை குறிப்பிட்டார். இந்த நாடாளுமன்ற தொகுதியில் வென்று முடித்து போன ஐயா மரியாதைக்குரிய செல்வராஜ் அவர்கள் இந்த நிலத்துல என்ன பண்ணாரு? ஏதாச்சும் ஒண்ணு சொல்லுங்க. ஒண்ணு பண்ணாருங்க, ஒன்னே ஒண்ணு பண்ணார். சிபிசிஎல் நிறுவனத்துக்கு ஏஜென்டாக வேலை செய்தார். விவசாய மக்களிடமிருந்து நிலத்தை பெற்றுக் கொடுத்தார். போராடிய மக்கள் மீது வழக்கை தொடுக்க சொன்னார். அந்த இடத்தில் மைய பகுதியில் ஒப்பந்தக்காரர் போல உட்கார்ந்து கொண்டு பஞ்சாயத்து பேசி முடித்தார். இதை தவிர என்ன செஞ்சாரு? காவிரி நதி நீரை மீட்டு கொண்டு வந்து இங்க விட்டாரா? இல்ல நாடாளுமன்றத்தில் ஏதாவது ஒரு விடயத்திற்கு, விவசாயிகள் போராட்டத்திற்கு, நீட்டு எதிர்ப்புக்கு ஏதாவது ஒன்றுக்கு குரல் கொடுத்தாரா? ஹைட்ரோ கார்பன் திட்டத்துக்கு அவர் பேசிய ஒரே ஒரு காணொலி காட்டுங்க. அதுல எங்க அக்கா கனிமொழி இன்னும் ஒரு நாலஞ்சு பேர்லாம் இருக்காங்க. நாங்க ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை எதிர்த்துட்டோம். எப்படி எதிர்த்தீங்க? கையெழுத்து மட்டும் போட்டுட்டு வந்துட்டோம். எதிர்த்தவங்க வெளிநடப்பு பண்ணிட்டோம். சரி, வெளில வந்தீங்க, என்ன செஞ்சீங்க? நாடாளுமன்றத்தை முடக்கிட்டீங்களா? சட்டத்தை நிராகரிக்க செஞ்சிட்டீங்களா? உங்க பதவியை ராஜினாமா பண்ணீங்க? No, never. கையெழுத்து மட்டும் கேட்டாங்க, போட்டுட்டு வந்திருக்கோம். இவ்வளவுதான் திராவிட முன்னேற்ற கழகம் செஞ்சது. வரக்கூடிய தேர்தலின் போதும் உங்ககிட்ட வந்து நிப்பாங்க. என்ன செய்ய போறீங்க? இந்த பையில இருக்கு பாருங்க, இது தமிழ்நாட்டினுடைய தற்போதைய முக்கியமான பொருள் என்னவென்றால், பிரிச்சு காட்டுறேன், சர்ப்ரைஸ். வாங்க வாங்க, பூண்டு கிலோ நானூத்தி எண்பது ரூபா. ரெண்டு கிலோ பூண்டு உங்களுடைய ஒரு ஓட்டு. ஆயிரம் ரூபாய் தானே கொடுக்குறாரு. எதுக்கு எடுத்தாலும் எங்க அண்ணன் கனவுல, எங்க அண்ணன் ஐயா ஸ்டாலின் கனவுல ஆயிரம் ரூபாய் பைத்தியம் பிடிச்சிக்கிச்சுன்னு நினைக்கிறேன். மூளை புள்ள ஆயிரம் ரூபாய். பெண்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய், படிக்கின்ற பெண்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய், இப்ப படிக்க போற ஆண்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய், ஒரு கோட்டு ஒரு கோழி பிரியாணி மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுத்தா எங்க அண்ணன்களை சந்தோஷமா இருப்பாங்களா இல்லையா? அதுக்கு மட்டும் பாட்டிலுக்கு இருபது ரூபாய் ஏத்தி வச்சிருக்கீங்க. என்ன நியாயம்னு கேக்குறான். என்ன நியாயம்? இல்ல நீங்க ஆயிரம் ரூபாய் கொடுங்க கொடுங்க, அதை ஏங்க பாட்டில் ஏத்துறீங்க? புரிந்து கொள்ள வேண்டும் அருமை சொந்தங்களே, புரிந்து கொள்ள வேண்டும். உங்கள் வீட்டு ஆண் ஒரு நாளைக்கு நானூறு ரூபாய் குடி செலவுக்கு வேலை செலவு செய்கிறார். அப்படி கணக்கிட்டு பாத்தீங்கன்னா முப்பது நாளைக்கு பன்னெண்டாயிரம் ரூபாய். பன்னெண்டாயிரம் ரூபாய் நம்ம இருந்து வாங்கிக்கிட்டு ஆயிரம் ரூபாய் திருப்பி கொடுத்து பெண்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய். அதுல ஒரு விளம்பரம், ஒரு அம்மா இந்த ஆயிரம் ரூபாயை வாங்கித்தான் நான் தன்மானத்தோடு இருக்கிறேன். அதுக்கு முன்னாடி நான் மானம் இல்லாம தெரிஞ்சியா?
அதுக்கு முன்னாடி எப்படி தெரிஞ்ச நீ? இந்த ஒரு நைட்டி விளம்பரம் வரும் பாருங்க, இந்த நைட்டியை அணிந்த பிறகுதான் நான் குடும்ப பெண்ணாகவே உணர்கிறேன். அதுக்கு முன்னால எப்படி தெரிஞ்ச? அந்த மாதிரி இந்த ஆயிரம் ரூபாய் வாங்கித்தான் என் வாழ்க்கையை நான் பிரகாசித்தேன். ஒரே ஒரு பெண்ணாவது, ஒரு பெண்ணாவது மாதம் முப்பது நாளும் வேலை செய்ய நான் தயார், உழைப்பதற்கு நான் தயாரா இருக்கிறேன். எட்டு மணி நேரம் வேலை கொடு, ஒரு நாளைக்கு ஐநூறு ரூபாய் சம்பளம் கொடு. யார் கேட்டிருக்கோம் நம்ம? இந்த நூறு நாள் வேலை திட்டத்துல மக்கள் நல பணியாளர்னு வேலை செய்யறாங்க இல்லையா, அவங்களால் தான் திமுக ஜெயிக்குது, அவங்களால் தான் அண்ணா திமுக ஜெயிக்குது. ஏன்னா அவங்க எல்லாம் தற்காலிக பணியாளர், ஒப்பந்த பணியாளர்களா இருக்கிறாங்க. உங்களை நிரந்தர பணியாளரா ஆக்குறேன். நூறு நாளைக்கு வேலைக்கு வர எல்லா பெண்களையும் கட்சி கூட்டத்துக்கு கூட்டுவாங்கன்னு ஆளுக்கு ஆயிரம் ரூபாய் காசு கொடுத்துடுறாங்க. ஐம்பது பேரும் கட்சி கூட்டத்துக்கு போய் அவங்க ஏன் வந்திருக்காங்க, எதுக்கு வந்திருக்காங்க, திமுகவுடைய கொள்கை, தத்துவம், நிலைப்பாடு இதெல்லாம் புடிச்சு வந்திருக்காங்களா? No never. ஒரு பிரியாணி ஆயிரம் ரூபாய் காசு, ஒரு சேலை. எங்க ஐயா பேசும்போது சொன்னார், நாம வந்து கண்ணகியினுடைய வாரிசுகள், பாண்டிய நெடுஞ்செழியனின் வாரிசுகள், ராஜராஜ சோழனின் வாரிசுகள், ராஜேந்திர சோழனின் வாரிசுகள். காலையில போங்க வாஞ்சூர் பஸ் ஸ்டாண்டா எல்லாம் குப்புற கிடக்கு, போய் பாருங்க. ஒரு ஆட்சி என்பது எதை கொடுக்க வேண்டும்? கல்வியை கொடுக்கணும், மருத்துவத்தை கொடுக்கணும், நல்ல சாலை வசதியை கொடுக்கணும், படித்தவனுக்கு வேலை கொடுக்கணும். மாறாக திமுக அண்ணா திமுக சாராயத்தை தவிர எதை சரியாக கொடுத்திருக்கிறது? எதை கொடுத்திருக்கு? வீதிக்கு வீதி டாஸ்மாக் கடைகள். நான் என்ன கேட்கிறேன், உங்கள் பிள்ளை குடிக்க கூடாது, உங்கள் மருமகன் குடிக்க கூடாது, ஆனால் நீங்கள் குடிக்கலாம். குடிப்பவருக்கு வாக்கு செலுத்தலாம், அதிகாரத்தில் உட்கார வைக்கலாம். சாராயம் விற்கிறவனுக்கு பொண்ணு கொடுக்க மாட்டோம், ஆனா சாராயம் காய்ச்சறவன் கையில இன்னைக்கு ஆட்சியை கொடுத்து வச்சிருக்கோம். இதுதான் தமிழ்நாட்டினுடைய தலையெழுத்து. இந்த மக்கள் நல பணியாளர்லாம் யோசிச்சுட்டீங்கன்னே வச்சுக்கோங்க, உங்களுக்கு நிரந்தர பணி கன்ஃபார்ம் கிடையாது. நான் சொல்றேன், கன்ஃபார்மா கிடையாது. இந்த நிதிநிலை அறிக்கையிலையும் வரல, அடுத்த நிதிநிலை அறிக்கையிலையும் வரப்போறது இல்ல. நீங்க இனிமே கூட்டத்தை கூட்டிட்டு அங்க போகாதீங்க. உங்களுக்கு நிரந்தர பணி வேணுமா? உள்ளூர்லேயே தன்மானத்தோடும் தன்னுடைய நிலத்தின் வளத்தையும் பயன்படுத்தி தொழிற்சாலைகளை உருவாக்கி உள்ளூர் வளங்களை மேம்படுத்தி தற்சார்பு பொருளாதாரத்தின் மூலம் உங்களுக்கும் சேர்த்து உங்களுடன் இருக்கக்கூடிய அனைத்து பெண்களுக்கும் வேலை வேண்டுமா? நாம் தமிழர் கட்சியினுடைய விவசாய சின்னத்துக்கு வாக்கு செலுத்துங்கள். இல்ல எவ்வளவு பிரச்சனை, எவ்வளவு சிக்கல், எல்லா இடத்துலயும் விலைவாசி ஏறி போச்சு. ஓட்டுக்கு ஆயிரம் ரூபாய் அதிகபட்சம் டஃப்பான கேண்டிடேட் நின்னாங்க அப்படின்னா வேட்பாளர் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா நிறுத்திவிட்டாங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாய். Poompuharல எல்லாம் ஒரு ஓட்டுக்கு ஏழாயிரம் ரூபாய். ஏழாயிரம் ரூபாய் நான் Poompuharல போட்டியிடும் போது ஏழாயிரம் ரூபாய் ஒரு வாக்கு. அஞ்சு ஓட்டு இருக்கு, முப்பத்தையாயிரம் ரூபாய் வாங்கிருவேன். ஆனா பன்னெண்டு குழு இருக்கு, பிரிச்சு கட்டினாலும் பத்தாது, பிரிச்சு கட்டினாலும் பத்தாது. காலையில எந்திரிச்சு வெளியில வர்றேன்ல, எங்க ஊர்ல ஒரே வட்ட வட்டமா உட்கார்ந்துருப்பாங்க, சிரிக்கிறாங்க பெரியம்மா. ரெண்டு குழு தானே, ரெண்டா நாலா, நாலு போல சொல்ல மாட்டேங்கிறாங்க. பத்து பேர் பத்து பேர் ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ், நடுவுல ஒருத்தர் சேர் போட்டு உட்கார்ந்துருப்பார், ஆபீசர்.
இந்த பைக்கு சத்தம் கேட்டுச்சுன்னு வச்சுக்கோங்க, வீட்டுக்காரோட பைக் சத்தம் தெரிய மாட்டேங்குது. லோன் ஆபீசர் பைக் சத்தம் கேட்டா அப்படி வட்டமா பத்து பேர் உட்காந்துரு. லோன் எழுதுற அன்னைக்கு தான், கட்டுறப்பெல்லாம் கிடையாது. கட்டுறப்ப அவன் படுவான் பாருங்க பாடு. ஏம்மா பதினோரு மணி ஆச்சுமா, பதினொன்னு இருபதுமா, பதினொன்னு முப்பத்தஞ்சுமா, நான் என்னோட ஹையர் ஆபீசருக்கு போன் பண்ணி சொல்லணுமா? சிரிக்கிறீங்க, எனக்கு வயிறு எரியுது. ஆண்டாண்டு காலமாக ஒரு கோழியை விரட்டுவதற்கு, நீங்க பட்டினப்பாளையெல்லாம் எடுத்து பாருங்க, ஒரு கோழியை விரட்டுவதற்கு காதில் போட்டிருந்த தங்க வைர கம்மலை கலட்டி விட்டெறிஞ்சு கோழி விரட்ட என் பெண்கள் இன்னைக்கு பத்து பேர் வட்டமா சுத்தி உட்கார்ந்துட்டு அதுல பெருமை. எனக்கு முப்பத்தையாயிரம் எழுதியிருக்காண்டி, உனக்கு எழுதல ஏன்னு கேளு, நீ ரெண்டு டியூ ஒழுங்கா கட்டல, உனக்கு என்னமோ காட்டுது, அது பேர் என்னம்மா என்ன சொல்லுவாங்க, உனக்கு ஓடி காட்டுதான், ஓடி காட்டுதுங்க, ஒடியாந்து காட்டுதுங்கிறாங்க. நான் போய் திரு அந்த ஆபீசர், அது ஆனா என் ஃப்ரெண்டு வேற அந்த கம்பெனில வேலை செய்யறேன். ஏன்னா படிச்சவங்களுக்கு மோடி வேலை கொடுக்குறாரோ இல்லையா, இந்த கம்பெனி தான் வேலை கொடுத்துட்டு இருக்கு பாதி பேர். ஏன்னா இப்ப வேலை செய்யறாரு, அந்த கம்பெனியோட பேர் வாயில நுழைய மாட்டேது, எக்யூப்டாஸ்ன்னு நினைக்கிறேன். ஆமா, ஈக்யூப்டாஸா, எக்யூப்டாஸ், அப்படி ஒரு கம்பெனி. அந்த கம்பெனி பேரை சொல்லி நீங்க பிரசன்ட் சொல்லணும். பாதி பெரியம்மாவுக்கு அது வாயிலே நுழையல, வாயிலே நுழையல. ஆனாலும் வேற வழி இல்ல, நாற்பதாயிரம் ரூபாய் லோன் தரானே. ஒரு அரசாங்கத்தால் கொடுக்க முடியாத விடயத்தை ஒரு தனியார் நிறுவனம் வீடு தேடி வந்து எடுத்து கொடுக்கிறியான். அவனுக்கான வாய்ப்பு எங்கிருந்து வருகிறது? ஒரு அரசாங்க நிறுவனத்தினால் என் பிரச்சனையை சரி செய்ய முடியல, தனியார் நிறுவனம் வர்றான்னா அவனுக்கான வாய்ப்பை இந்த அரசாங்கம் தான் உருவாக்கி கொடுக்குது. வட்டமா உட்கார்ந்துகிட்டு கடனாளி ஆக்கி ரெண்டு குழுவை எடுத்தனா நாலு குழுவை எடுத்துட்டேன், நாலு குழுவை எடுத்தனா ஆறு குழுவை எடுத்துட்டேன், இன்னைக்கு வேற வழி இல்ல. நான் கட்டட தொழிலாளி போய் என் வீட்டுல சாவு விழுந்தா கூட நான் இன்னைக்கு லோன் கட்டியே ஆகணும். அதுலயும் வார குழு மாச குழு தாலி அடமானம் வைத்தாவது நீ கட்டிட்டு போன்றியா. இந்த வீட்டுல தானே சாவு விழுந்துருச்சு அந்த ஆபீசர் கேட்பாரு, அவருக்கு வேற டங்கு வேற வந்துரும். அங்க போனா அவர் சொல்லுவார், இந்த வீட்டுல சாவு விழுந்துச்சா நீங்க பத்து பேர் சேர்ந்து அந்த பதினோராவது ஆளு பணத்தை கட்டுங்க. அப்ப எவ்வளவு நெருக்கடிக்குள்ளாக்கப்படுகிறோம். நாம் வாங்குகின்ற அந்த ஆயிரம் ரூபாய் இந்த வாழ்க்கையை தான் எனக்கு தந்திருக்கு. இந்த சாலையில தான் நான் காலம் பூரா பயணிக்கிறேன். என் பிள்ளை இன்னும் அந்த தரமற்ற பள்ளிக்கூடத்தில் தான் படிக்குது. படிச்சுட்டு சுத்துறவனுக்கு வேலை இல்லாம இன்னை வரைக்கும் சுத்தி கொண்டே திரியிறான். இந்த ஆயிரம் ரூபாய் காசால நான் அனுபவித்தது என்ன? என்றைக்காவது நீங்கள் பேசியது உண்டா? நினைச்சு பார்த்தது உண்டா? சின்னத்தை பார்த்து வாக்கு செலுத்து. எம்ஜிஆர் எம்ஜிஆர் உசுரோட இருக்கிறான்னு ஓட்டு போடுற கூட்டம்லாம் இன்னும் இருக்கு. ரெட்டலை, நான் சாகிற வரைக்கும் ரெட்டலை, நீ செத்துருன்ற இருந்து என்ன பண்ண? இந்த மண்ணை காப்பாற்ற முடியல, இந்த மலையை காப்பாற்ற முடியல, படிச்ச பிள்ளைகளுக்கு வேலை கொடுக்க முடியல, பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியல, காவிரியில இருந்து தண்ணி வாங்கி தர முடியல. எங்க அப்பா சொன்னார்ல, நான் மக்களை திரட்டி போடான்னு. எங்க அண்ணன் மட்டும் முதலமைச்சரா இருந்தா எனக்கு காவிரி தண்ணி தரல அப்படின்னா என் மண்ணுல வர நிலக்கரியினால் வரக்கூடிய மின்சாரம் தர முடியாது போடான்னு சொல்ற தைரியம் எங்க அண்ணன் செந்தமிழ் சீமானுக்கு மட்டும்தான் உண்டு. ஒருத்தர் சொல்ல முடியுமா?
இப்ப இங்க ஒரு அண்ணன் இருக்கிறார்ல, ஐயா ஸ்டாலின் அவர்கள், அவரோட சித்தப்பா மகன் அங்க தெலுங்கு தேசத்துல எடுத்துட்டு இருக்கிறார் சாதி வாரி கணக்கெடுப்பு. உன் சித்தப்பா மகனுக்குள்ள திமிரும் தெனாவட்டும் ஏன் உனக்கு இல்ல? நீ எடுக்க வேண்டியதுதானே. நாங்கள் மத்திய அரசுகிட்ட வலியுறுத்தி இருக்கிறோம். பாமக வெளிநடப்பு பண்றாங்க, சாதிவாரி கணக்கெடுப்பை எடுங்க, எந்த மக்கள் எவ்வளவு இருக்கிறாங்களோ அவங்களுக்கு தேவையான பிரதிநிதித்துவத்தை கொடுங்க என்று பேசினா அவங்கள பேச விடாம வெளில அனுப்பிட்டு, நாங்கள் ஒன்றும் அதுக்கு எதிரானவர்கள் அல்ல. ஏன் பீகார்ல எடுக்கிறாங்க, இன்னும் பல மாநிலங்கள்ல எடுக்கிறாங்க, ஏங்க உங்களால எடுக்க முடியல? நாங்க மோடியை எதிர்த்து எதுவும் செய்ய மாட்டோம். நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதிமுகவும் பாரதிய ஜனதா கட்சியும் கூட்டணியில இருந்தது. என்ன கருத்து ஒற்றுமைக்காக இருந்தது? எதன் காரணமாக இன்னைக்கு கழட்டி விடப்பட்டிருக்கு? திமுகவும் பாரதிய ஜனதா கட்சியும் கூட்டணியில இருந்தது இந்த மண்ணில், எதற்காக இருந்தது? எதற்காக காங்கிரஸ் கழட்டி விட்டாங்க? பிறகு எதுக்கு பாரதிய ஜனதா கட்சியை கழட்டி விட்டாங்க? ஒரே குழப்பமா இருக்குல்ல, ஒரே குழப்பமா இருக்குல்ல. எங்களுக்கு அப்படித்தான் இருக்கு. இவனை எப்ப சேர்றானுங்க, எப்ப பிரியிறாங்க, என்ன என்ன டீல் பேசியிருக்காங்க, எத்தனை சீட்டு, எவ்வளவு நோட்டு. ஒரு கட்சி சொல்லலாம், என்ன சொல்லலாம், இந்த தமிழ் மண்ணில் ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை கொண்டு வரக்கூடாது, அந்த கட்சியோட நான் கூட்டணி. இது வரைக்கும் ஏதாவது ஒரு கட்சி சொல்லுச்சா எங்களுக்கு ஒரு பத்து இடம் கொடுத்தா போதும்?